புண்ணு நிறைய பேர் இருக்கும் யாரை கேட்டாலும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் முதல்ல டாக்டர்கிட்ட சொல்றது டாக்டர் எனக்கு அல்சர் இருக்கு மாத்திரை எனக்கு பார்த்து கொடுங்க பவரான மருந்து கொடுக்காதீங்க அப்படின்னு எல்லா பேஷண்ட்டும் கிளினிக்கில் சொல்றது வந்து உங்களுக்கு தெரியும் இதற்கு வந்து ஒரு எளிய மருந்து வயிற்றுப்புண் ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் நம்மளுடைய ஃபுட்டு ஹேபிட் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலு காரமாக சாப்பிட்றது சூடாக சாப்பிட்றது சாப்பிடாம இருக்கிறது நேரந்தவரி சாப்பிட்றது நேரந்தவரி தூங்குறது மழை ஒழுங்காக போகாமல் இருக்கிறது தினசரி அதே போல் வெளி உணவுகளை வந்து தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது தண்ணி குறைவாக குடிக்கிறது தயிர் மோறு சாப்பிடாம இருக்கிறது இதெல்லாம் தான் இந்த வாய்ப்புண் வயிற்றுப்புண் குடற்புண் வர்றதுக்கு காரணம் சத்து குறைவாக இருந்தாலும் வரும் தூக்கம் இல்லைனாலும் வரும் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வரும் எளிய ஒரு தீர்வு சொல்லட்டுமா மாசிக்காய் இல்லையா மாசிக்காய் தேங்காய் பால் இந்த ரெண்டும் சேர்த்து தயாரிக்கப்படுகின்ற மாசிக்காய் எண்ணெய் சித்த மருந்து கடைகள்ல சித்த மருந்து ஒரு ஆலோசனையோடு அதை வாங்கி மாசிக்காய் எண்ணெய் அதாவது மாசிக்காய் தேங்காய் பால் இந்த ரெண்டும் தாங்க இந்த அதாவது உணவு பாதையில ஏற்படக்கூடிய எல்லா புண்களுக்கும் வாயில நாக்கில கன்னத்துல ஏற்பட அத்தனை புண்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு மருந்து இந்த மாசிக்காய் எண்ணெயை வாங்கி காலையில ஒரு பத்து எம்எல் இரவு ஒரு பத்து எம்எல் ஆகாரத்திற்கு பிறகு அப்படியே வாயில ஊத்தி கொப்பளிச்சு விழுங்கிடணும் தொடர்ந்து செய்யலாம் இதனால எந்த விதமான சைட் எஃபெக்டும் கிடையாது எவ்வளவு நாள் வேணாலும் சாப்பிடலாம் அந்த குறிவுணங்கள் மாற வரலி சாப்பிட்டு பாருங்க இந்த வாய்ப்புன் குடற்புண் வயிற்றுப்புண் எங்க போச்சு